வெற்றியாளர்களுக்கு வணக்கம். நாட்டுப்புறவியலிருந்து வினாக்கள். முதுகலை தமிழாசிரியர் தேர்வுக்கு இருக்கக்கூடிய அலகு 9இல் நாட்டுப்புறவியல் பற்றி ஏற்கனவே 100 வினாக்கள் பதிவிட்டிருக்கிறோம். அதைத் தொடர்ந்து இன்று கோபாலனின் குழல் இசை கேட்டு புள்ளினமும் விலங்கினமும் மெய்மறந்து கிடந்ததென்று கூறியவர் ஆறாம் திருமொழியில் பெரியாழ்வார் குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்து பெண்களால் பெரும்பாலும் பாடப்படும் பாட்டு தாலாட்டு. பெண்கள் தாய் வீட்டு சீதனத்தோடு கணவன் வீட்டிற்கு கொண்டு வருவது தாலாட்டு. தாயின் என்ன சுமைகளை இறக்கி வைக்க பயன்படும் சுமை தாங்கிகளாக விளங்குவது தாலாட்டு. ஆண் குழந்தைகளுக்கு பாடப்பெறும் தாலாட்டு பாடல்களில் பெரும்பாலும் யாருடைய பெருமையை பற்றி கூறப்படுகிறது அப்படின்னா பாட்டனார் பெருமை. பெண் குழந்தைகளுக்கு பாடப்பெறும் தாலாட்டு பாடல்களின் பெரும்பாலும் யாருடைய பெருமைகளை பற்றி கூறப்படுகிறது அப்படின்னா அம்மான்மார்கள், அதாவது தாய்மாமன், தாய் கொண்டு வரும் சீர் சீதனம். அடுத்து குழந்தைகளை யாருக்கு ஒப்பாக தாலாட்டு பாடலில் கூறப்படுகிறது? தெய்வங்களுக்கு. மரபு தொடர்களும் கருத்துக்களும் மீண்டும் மீண்டும் வருதல் எந்த இலக்கியத்தின் முக்கிய பங்காகும்? வாய்மொழி இலக்கியம். தாயை பெருங்கவிஞராக ஆக்குவது குழந்தையின் தொடர் அழுகை. தொடக்கமும் முடிவும் அறிய முடியாத பாடல் தாலாட்டு அப்படின்னு சொன்னது மூவை அரவிந்தன் அவர்கள். எதுலனா தமிழ்நாட்டு பாடல்கள் அப்படிங்கிற பகுதியில். தாலாட்டு பாடல்களை இலக்கியத்திற்கு ஏற்றிய பெருமை யாரை சாரும்? பெரியாழ்வார், குலசேகர ஆழ்வார். தாலாட்டு பாடல்கள் இலக்கியத்திற்கு ஏற்றிய காலம் ஆழ்வார்கள் காலம். எந்த 10 பருவங்களில் தாலாட்டு பாடல் ஒன்றாக இடம்பெறுகிறதுனா பிள்ளை தமிழில். எந்த குழந்தையை கிளியாகவும் மானாகவும் உருவகம் செய்துள்ளனர்? பெண் குழந்தையை. பெண் குழந்தையை கிளியாகவும் மானாகவும் உருவகம் செய்கிறாங்க. ஆண் குழந்தையை தாலாட்டு பாடலில் எவ்வாறு உருவகம் செய்துள்ளனர்? குலவிளக்கு, முத்து, தூங்கா மணி விளக்கு. எதன் உருவகம் பெண் குழந்தைகள் குறிக்க பயன்படுத்த, எத்தனை உருவகம் பெண் குழந்தையை குறிக்க பயன்படுத்துகின்றதாக டாக்டர் மா கோதண்டராமன் குறிப்பிடுகின்றார். 9. வெறும் கற்பனை என்பது பொருட்களின் புற தோற்றத்திலேயோ ஈடுபடுகின்றது, இதில் உணர்ச்சி இயைந்து செயல்படுவதில்லை என்று கூறியவர் கோல்ரிட்ஜ். நாட்டுப்பாடல்களில் குலப்பெருமையை பேசுவதற்கு அமையும் பகுதி தாலாட்டு. பெண் குழந்தைகளை தாலாட்டில் உள்ள பாடுபொருள் யாது? அழகு நலம், அம்மான் பெருமை, சீர்வரிசை விடுதல். தாலாட்டின் வகைப்பாடு ஆண் குழந்தை தாலாட்டு, பெண் குழந்தை தாலாட்டு. உயிர்ப்பின் வெளிப்பாடு விளையாட்டு. விளையாட்டின் இருவகை பாகுபாடு சொல் விளையாட்டு, மெய் விளையாட்டு. மெய் விளையாட்டின் இருவகை பிரிவு ஆண்பாளர் விளையாட்டு, பெண்பாளர் விளையாட்டு. பெரும்பாலும் விளையாட்டுகளில் கொண்டுள்ள சீர்கள் முச்சீர். உள்ளுக்குள்ளே அடைபட்டு கிடக்கும் கிளர்ச்சிகள் மனம் முறியாதபடி வெளிவருவதற்கு அமைந்த ஒரு வழியே விளையாட்டாகும் என்று கூறுவது கலைக்களஞ்சியம். சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கு ஆரம்ப ஆசிரியராக விளங்குபவர் தாய்.
ஏலங்காய் என்னும் விளையாட்டை இலக்கியங்கள் எவ்வாறு குறிப்பிடுகிறது அப்படின்னா கலந்தாடல், கழல் விளையாட்டு. கழல் அல்லது ஏலங்கல் விளையாட்டை நாட்டுப்புறங்களில் எவ்வாறு கூறுகின்றார்? கல்லாங்காய். தமிழ்நாட்டில் சிறுமியர்கள் வீட்டிலிருந்தே விளையாடும் விளையாட்டுகளில் ஒன்று கல்லாங்காய். ஆட்டமும் பாட்டும் கொண்டு பெண்கள் விளையாடும் விளையாட்டு கும்மி. மகளிர் விளையாடும் விளையாட்டுகளில் வழிபாடு கருதியே உருவாக்கப்பட்ட விளையாட்டு கும்மியாட்டு. கும்மிப்பாட்டு வழிபாடு கருதியே உருவாக்கப்பட்ட கலையாகும் என்று கூறியவர் டாக்டர் AN Perumal, தமிழக நாட்டுப்புற கலைகள் அப்படிங்கிற நூலில். குமரியை பயன்படுத்தி பக்தி பாடல்களை தந்தவர், கும்மியை பயன்படுத்தி பக்தி பாடல்களை தந்தவர்கள் ராமலிங்க அடிகளார், சித்தர். கும்மி ஆடல் பாடல் இலக்கிய பாடலாகவும் விளங்குகின்றது என்று கூறியவர் மு. அருணாச்சலம். இசையோடு ஆட்டமும் சேர்ந்து அரியதொரு கலையாய் உருவெடுத்தது கும்மி. பெண்கள் விடுதலை கும்மி என்று பாடியவர் பாரதியார். கும்மி பாடலை பாரதி எந்த மெட்டில் பாடினார்? தானானே தானானே. கூட்டாஞ்சோறு என்பதை செய்பவர்கள் யாவர்? சிறுவர்கள். சடுகுடு விளையாட்டு வேறு எந்த பெயர்களில் அழைக்கப்படுகின்றது? பழி சடுகுடு, பளிஞ் சடுகுடு, பளின் சடுகுடு. சடுகுடு விளையாட்டின் முக்கிய கூறு மூச்சு பிடித்தல். போரில் தங்கள் பக்கம் வெற்றி கிட்ட வேண்டும் என்று இரு தரப்பினருமே காளியை வணங்கும் போது குறுகுறுப்பை அல்லது சடுகுடுப்பை ஓசை எழுப்பியதால் சடுகுடு, பழி சடுகுடு என மருகி வந்திருக்கலாம் என்று கூறியவர் எஸ். நவராஜ் செல்லையா, இரா. பாலசுப்பிரமணியன், தமிழ்நாட்டு விளையாட்டுகள் அப்படிங்கிற நூலில். வெற்றியும் தோல்வியும் ஒரு நாணயத்தின் இரு பக்கம் போல் விளங்குவது விளையாட்டு. இழப்பால் வரும் துன்பத்தை போக்க தோணியாய் அமைவது பாட்டு. ஒரு பாட்டின் பொருண்மைகளாக அமைவது பக்தி, செய்தொழில், காதல். தொழிலை தெய்வம் என்றால் அதற்கு செய்யும் அர்ச்சனையே பாடல். தொழிலை சோலை என்றால் அதனின்று வீசும் தென்றலே பாடல் என்று கூறியவர் சண்முக சுந்தரம். வேலை பளுவை மறக்கச் செய்யும் மாமருந்து பாடல். நடவு பாட்டு நாற்று நடுதலை பற்றிய பாடலாகும். இருந்தாலும் இதை எப்பொழுதும் பாடுவார்கள் ஏர் ஓட்டும் போது. ஆக்காட்டி பாட்டின் மாற்று வடிவம் ஏற்பாட்டு. இது தூரன் காற்றில் வந்த கவிதையில் கூறார். மாதத்தில் குறிக்கும் தமிழ்ச்சொல், மாதத்தை குறிக்கும் தமிழ்ச்சொல் திங்கள். தொழிலாளர்களின் தொழில் நீக்க சொற்களாக அடிக்கடி பயன்படுத்தும் சொல் ஏலேலோ ஐலசா. ஏலேலோ ஐலேசா என்ற சொல் முதன் முதலில் எப்போது பயன்படுத்தப்பட்டதுன்னா கப்பல் ஓட்டும் பொழுது. சங்க காலத்தில் அக இலக்கியங்களில் திணைப்புணம் எதனை வளர்த்ததுன்னா காதலை வளர்த்தது. ஏற்பாட்டை காட்டிலும் அளவில் பெரிய பாடல் ஏற்றப்பாட்டு. இறை வணக்கத்தை இவ்வாறு அழைப்பர் பதிகம்.
பாடல்களில் எந்த பகுதியில் இலக்கிய நயமும் புராண தொழில் துணுக்குகளும் இடம்பெறுகின்றன? ஏற்றப்பாட்டு. ஏற்ற நீர் பாட்டின் இசையில் நெஞ்சை பறிகொடுத்தவர் பாரதி. ஏற்ற பாடலின் இசை எது? நீரின் கலக்கென்ற ஓசை தாளம். நீர் விழக்கூடிய கலக் என்ற ஓசை தான், அந்த ஓசை தாளம் தான். ஏற்ற பாடலின் தலைமை பாடகன் யார் அப்படின்னா சால் பிடிப்பவன். ஏற்ற பாடல் எந்த ஊருக்கு போய் மாவிளக்கு போட்டால் பாவம் தீருவதாக கூறுகின்றது? மாமண்டூர். ஏற்றக்காரர்கள் காலை பொழுதை குறிக்க பயன்படுத்திய புதிய சொல் இலசு நேரம். வீடு கட்டும் தொழிலில் ஈடுபட்டுள்ளோரின் வாழ்வை படம் பிடித்து காட்டும் பாடல் சித்தாள் பாட்டு. சாலை போடுவோர் தங்கள் தொழில் அருமையை மறப்பதற்காக பயன்படுத்தப்படும் ஒலிக்கூறுகள் லேலே எங்கடி லேலேலோ. குருவிக்காரி பயன்படுத்தும் சொல்லான ஆயோ என்ற சொல் யாரை குறிப்பிடுகிறது? தாய். பாட்டிசை மனதை கவரத்தான் வணங்கும் இறைவனுக்கு திருப்பூவள்ளி பாடியவர் மாணிக்கவாசகர். வண்டிக்காரன் பாட்டில் பெரும்பாலும் இடம்பெறுபவை எந்த பாடல்? காதல் பாடல். சான்றோர் இலக்கியத்தில் மிக உயர்ந்த இடத்தை பெற்றுள்ள பாடல் காதல் பாடல். நாட்டுப்புற பாடல்களில் எந்த நிகழ்ச்சியே பாடற் பொருளாய் அமைகிறது? நேரிடை நிகழ்ச்சி. உள்ளதை உள்ளவாறு சொல்லும் தன்மையை மிகுதியாக கொண்ட பாடல் காதல் பாடல். நாட்டுப்புற காதல், நேரிடை காதல். சங்க அகத்திணை காதற் பாடல்களை விட நாட்டார் காதற் பாடல்களில் காதலுணர்ச்சி மனித இயல்புகளோடு இணைந்ததாக காணப்படுகிறது என்று கூறியவர் கலாநிதி இ. பாலசுந்தரம். ஈழத்து நாட்டார் பாடல்கள். இயற்கை தூண்டலால் இயல்பாகவே நிகழும் ஒரு வகை ஒழுக்கமே காதல். சான்றோர் இலக்கியத்தில் பால் வழி தோற்றம் என்று எதை அழைப்பர்? காதலை. சான்றோர் இலக்கியத்தில் காதலை எவ்வாறு அழைப்பர்? இயற்கை புணர்ச்சி. உரிமை காதலை பற்றி பாடும் பாடல் நாட்டுப்புற பாடல். நாட்டுப்புறங்களில் தொழில் களங்களாக திகழ்வது காதல் களங்கள். சான்றோர் இலக்கியத்தில் மிகுதியாக பேசப்படுவது இயற்கை புணர்ச்சி. உறவுமுறை காதலை பற்றி மிகுதியாக பேசப்படும் பாடல் நாட்டுப்புற பாடல். நொதுமலர் மணம் வீசி வந்த அதனை விலக்குதற்கு நிகழ்வது உடன்போக்கு. நாட்டுப்புற நொதுமலர்னா ஊர்புறம் அலர் பேசக்கூடிய அந்த இது இருக்குது, அதை நீக்கிறதுக்காண்டி உடன்போக்கு போகிறாங்க. நாட்டுப்புறங்களில் உடன்போக்கு என்பது எவ்வாறு அழைப்பர்? ஓடி போதல். இப்போ கிராமப்புறங்களில் அதை சொல்கிறது என்னது? உடன்போக்கு போயிட்டாங்க அப்படின்னா ஓடி போயிட்டாங்க அப்படிங்கிற பேச்சு வழக்கில் அது இருக்கிறது. அடுத்ததாக பிறன்மனை நயத்தல் என வள்ளுவர் அமைத்த அதிகாரம் பிறனில் விழையாமை.
பிறன்மனையை நோக்குதல் அப்படிங்கிறத வள்ளுவர் பிறனில் விழையாமை அப்படிங்கிறத சொல்கிறார். பிறன்மனை பற்றி பாடிய இலக்கியம் நாட்டுப்புற இலக்கியம். மாந்தர்தம் செவ்விய ஒழுக்கத்திற்கு மாசுரா வண்ணம் தூய்மையை ஏற்று பாடல்களை வகைப்படுத்தி கொள்ளும் இலக்கியம் சான்றோர் இலக்கியம். பரத்தையரை வள்ளுவர் எவ்வாறு கூறுகின்றார்? வரைவின் மகளிர். பரத்தையரை வள்ளுவர் வரைவின் மகளிர் என்று குறிப்பிடுகின்றார். நலத்தை மட்டும் காட்டி தீமையை மூடி மறைக்காமல் அதனையும் சமுதாயத்திற்கு காட்டும் பாடல் நாட்டுப்புற பாடல். கனவாய் வருவது எதுனா உள்ளத்தின் விருப்பம். நமக்கு வரக்கூடிய கனவெல்லாம் நம்முடைய உள்ளத்தின் விருப்பம்தான். நம்பிக்கை இழக்கின்ற போது தோன்றுவது ஐயம். எல்லா நிலையிலும் மக்கள் இலக்கியம் என பொருந்துவது நாட்டுப்புற இப்பாடல்கள். ஒவ்வொரு ஆற்றலையும் தெய்வமாக கொண்டு வணங்கியவர்கள் பழங்காலத்து மக்கள். அச்சத்தை அடிப்படையாக கொண்டு சமயத்தை உருவாக்கியவர்கள் உழவர்கள். சங்ககால அகத்திணை பாடல்கள் எவ்வாறு பகுக்கப்படுகிறதுனா 5 அணிகளாக. சங்கம் மருவிய காலத்தில் முறையான சமய வளர்ச்சியை பற்றி பேசப்படும் காப்பியம்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை. இந்த சிலப்பதிகாரத்தில் நமக்கு நாட்டுப்புறங்கள் பற்றிய பாடல்களும் அதில் என்ன செய்து இடம்பெற்று இருக்கிறது. சமய தொடர்பான வழிபாட்டு முறையை விளக்க சிலப்பதிகாரம் காட்டும் இயல் ஆய்ச்சியர் குரவை, வேட்டுவ வரி, குன்றக்குரவை. 7ஆம் நூற்றாண்டிற்கு பின்னர் தெய்வங்களை வணங்குவதற்கு பாடல்களாக பாடியவர்கள் நாயன்மார்களும் ஆழ்வார்களும். குழந்தைகளுக்கு இறை பக்தியை பாலூட்டுவது போல் பாடப்படும் பாடல் தாலாட்டு. விநாயகர் வழிபாட்டை தமிழகத்தில் கொண்டு வந்த ஆண்டு 7ஆம் நூற்றாண்டு காலத்தில் தான் விநாயகர் வழிபாடு வருகிறது. விநாயகர் வழிபாட்டை தமிழகத்தில் கொண்டு வந்தவர் பரஞ்சோதியார். விநாயகர் வழிபாட்டை எங்கிருந்து பரஞ்சோதியார் தமிழகத்திற்கு கொண்டு வந்தார் அப்படின்னா சாளுக்கிய நாட்டிலிருந்து. நன்றி. அடுத்த உள்ள வினாக்களை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.